அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானின் வளர்ச்சியை குறித்த எந்த ஒரு தகவலையும் வெளியிட முடியாமல் தயங்கும் முன்னணி ஊடகங்கள், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பித்த போது இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் ஒரு மூங்கில் மரத்தின் வளர்ச்சி போல ரொம்ப பொறுமையாக இருந்த சீமானுடைய வளர்ச்சி படிப்படியாக உயர்ந்து இளைஞர்களை அதிகமாக கவர்ந்தோம். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அப்படின்றத துவங்கி தற்போது தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே மாணவர்களும் இளைஞர்களும் இந்த அளவுக்கு ஒரு மனிதருக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுதான் முதல் தடவை அப்படின்ற அளவுக்கு சீமானுக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தங்களுடைய முழு ஆதரவையுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக நம்ம அனைவருமே பள்ளி காலத்துலலாம் அரசியல் அப்படின்னா என்னன்னு தெரியாம இருந்த ஒரு நபர்களாக தான் இருந்திருப்போம். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய மாணவர்கள் நாம் தமிழர் கட்சியில மழலை பாசறை அப்படின்ற ஒரு இயக்கத்தில் இணைந்து அரசியல் குறித்து பேசிட்டு வர்றதும் மேடை பேச்சுக்களில் ரொம்ப தெளிவான ஒரு அரசியலை பேசுறதும் பார்த்தீங்கன்னா சீமான் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இப்படி தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறையே மாற்றிருக்கக்கூடிய சீமானுடைய வளர்ச்சியை குறித்து எந்த ஒரு தகவலையுமே முன்னணி ஊடகங்கள் வெளியிட முடியாமல் தயங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே யாரு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய திமுக கட்சியுடைய அமைச்சர்கள் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே திமுக கட்சி அப்படின்னாலே அது ஒரு ரவுடி கட்சி அப்படின்ற விஷயத்திற்கு ஏற்ற மாதிரி தற்போது இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட ரவுடிகளை வளர்த்து விடுறாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ஏன்னா நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னு எது உள்ள போனாலுமே செய்தி ஊடகங்கள் காட்டக்கூடிய முதல் விஷயமே இந்த ஊர்ல இவ்வளோ கொலை நடந்திருக்கு, இந்த ஊர்ல ஆணவ கொலை நடந்திருக்கு அப்படின்றதுல துவங்கி இந்த மாதிரி கொலை சம்பவங்கள் மட்டுமே அதிகமாக நடந்துட்டு இருக்க விஷயத்த செய்தி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே திமுகக்கு எதிராக மாறுது அப்படின்றதுனால திமுகவுடைய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்தும் அதற்கு பிறகு சீமான் திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயங்கள் குறித்தும் நீங்க வெளியிடவே கூடாது அப்படின்றது மட்டும் இல்லாம குறிப்பாக சீமானுடைய ஆதரவாளர்கள் யாரையுமே நீங்க பேட்டி எடுக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம சீமானுக்கு ஆதரவாக ஒரு நியூஸ் கூட உங்க தொலைக்காட்சியிலிருந்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு பெரிய மிரட்டலை தான் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைச்சர்கள் நேரடியாகவே இந்த முன்னணி ஊடகங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு மூன்று மாத காலங்களாகவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கொலைகளும் திருட்டும் எல்லா இடங்களிலுமே பிரச்சனை அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருக்க ஒரு காரணத்தினால திமுக அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால இனிமேலும் திமுகவை அவமதிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமே பண்ணக்கூடாது அப்படின்றது தான் தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடகங்களுக்கு திமுக அமைச்சர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுது. மீறி இந்த மாதிரி செய்திகளை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஊடகம் தமிழ்நாட்டிலே இருக்க முடியாது அப்படின்னு மிரட்டல் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.